அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அறிந்ததும் அறியாததும் என்ற நிகழ்ச்சியினூடாக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் R. Hikma Banu. இந்த நிகழ்ச்சியினூடாக நமக்கு தெரிஞ்ச இந்த பூமி மட்டுமில்லை, இதை சுற்றி எட்டு பிளானட்ஸ், பல நிலாக்கள், விண்கற்கள் இருக்கும் ஒரு பெரிய குடும்பம் இருக்குது. இதைத்தான் நாம் சோலார் சிஸ்டம்னு சொல்கிறோம். இந்த சோலார் சிஸ்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சோலார் சிஸ்டமில் மொத்தம் எட்டு பிளானட்ஸ் இருக்குது. இதில் முதலாவது பிளானட் தான் புதன், அதாவது மேர்க்குரி. புதன் சோலார் சிஸ்டமில் சூரியனுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற பிளானட். இது ரொம்ப ஸ்மால் சைஸில் தான் இருக்கும். பகல் டைமில் ரொம்ப ஹொட்டாகவும் இரவு டைமில் ரொம்ப கோல்டாகவும் இருக்குமா. புதனுக்கு அட்மாஸ்பியர் ரொம்ப கம்மி, அதனால் ஹீட் மெயின்டைன் ஆகாது. இந்த பிளானட்டில் வாட்டரும் இல்லை, லைஃபும் இல்லை. புதன் ஒரு ரெவல்யூஷன் முடிக்க எண்பத்தெட்டு நாட்கள் மட்டும்தான் எடுக்குமா. அடுத்ததா சோலார் சிஸ்டமில் செகண்ட் பிளானட் தான் வெள்ளி, அதாவது வீனஸ். இந்த வீனஸ் அதாவது வெள்ளி சோலார் சிஸ்டமில் இது ரொம்ப பிரைட்டாக தெரியுமா. அதனால் இந்த பிளானட்டை மார்னிங் ஸ்டார்னு கூட சொல்லுவாங்க. இந்த பிளானட் ஏர்த்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கும். ஆனால் இந்த பிளானட் ரொம்பவே ஹொட்டாக இருக்கும். இந்த பிளானட்டில் கார்பன் டை ஆக்சைடு நிறைந்த அட்மாஸ்பியர் இருக்கிறதால க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட் இங்கே அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த பிளானட்டில் ஆசிட் ரெயின் கூட இருக்கலாம்னு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. சோலார் சிஸ்டமில் தேர்ட் பிளானட் தான் ஏர்த், அதாவது நம்ம வாழ்கிற பூமி. பூமி நம்ம எல்லாருமே வாழ்கிற ஒரு பிளானட். இங்கே வாட்டர், ஏர், ஆக்சிஜன், கிராவிட்டி எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்குது. இந்த பூமி சுற்றுனா தான் பகலிரவு வரும். இந்த பூமி சூரியனை சுற்றுனா ஒரு வருடம் வரும். இந்த ஏர்த்துக்கு ஒரு மூன் இருக்குது. இந்த மூன் சீ வேவ்ஸை கண்ட்ரோல் பண்ணுதான். சோலார் சிஸ்டமில் ஃபோர்த் பிளானட் தான் மார்ஸ், அதாவது செவ்வாய். இந்த பிளானட்டை ரெட் பிளானட்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே ரெட் சாயில் இருக்குது. இந்த பிளானட்டில் முன்னாடி வாட்டர் இருந்திருக்கலாம்னு சயின்டிஸ்ட் நம்புகிறாங்க. இப்போவும் ஐஸ் ஃபார்மில் வாட்டர் இருக்குது. இந்த பிளானட்டில் மனிதர்கள் வாழ முடியுமான்னு ரீசர்ச் நடந்துட்டு இருக்குது. ஃப்யூச்சரில் மனிதர்கள் போகலாம்னு கூட பிளான் பண்ணுறாங்க. சோலார் சிஸ்டமில் ஃபிஃப்த் பிளானட் தான் ஜூபிட்டர், அதாவது வியாழன்.
இந்த பிளானட் சோலார் சிஸ்டமில் இருக்கிற எல்லா பிளானட்ஸையும் விட பெரிய பிளானட். இது ஒரு கேஸ் கைண்ட் தான். இந்த பிளானட்டில் சாலிட் லேண்டே இல்லை. இங்கே ரொம்ப ஸ்ட்ராங் கிராவிட்டி இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த கிராவிட்டி பல எஸ்ட்ராய்ட்ஸை ஏர்த்துக்கு வராமல் தடுக்குதாம். இந்த பிளானட்க்கு எண்பதுக்கு மேலே மூன்ஸ் இருக்குது. அதனால் இது சோலார் சிஸ்டமோட ப்ரொடெக்டர்னு கூட சொல்கிறாங்க. சோலார் சிஸ்டமில் சிக்ஸ் பிளானட் தான் சட்டன், அதாவது சனி. இந்த பிளானட் ரொம்ப அழகான ரிங் சிஸ்டம் இருக்கிற ஒரு பிளானட். இந்த ரிங்ஸ் ஐஸ் அண்ட் ராக்ஸால் உருவாக்கப்பட்டிருக்காம். சட்டனும் ஒரு கேஸ் பிளானட் தான். இது ரொம்ப லைட் வெயிட், வாட்டர் இருந்தால் மேலே மிதக்கும்னு சொல்கிறாங்க. இந்த பிளானட்க்கு பல மூன்ஸ் இருக்குது. அதில் டிட்டன் ரொம்ப முக்கியமான ஒரு மூணாம். சோலார் சிஸ்டமில் செவன்த் பிளானட் தான் யுரேனஸ். யுரேனஸ் ரொம்ப யூனிக் பிளானட். இங்கே ரொம்ப கோல்டு கிளைமேட் இருக்குது. இங்கே மெத்தன் கேஸ் இருக்கிறதால ப்ளூ க்ரீன் கலரில் தெரியுமாம். இந்த பிளானட்டில் ஒரு வருஷம் ரொம்ப நீளமாக இருக்கும்னு சொல்லப்படுது. சோலார் சிஸ்டமில் எயித் பிளானட் தான் நெப்டியூன். நெப்டியூன் சோலார் சிஸ்டமில் ரொம்ப தூரமான பிளானட். இந்த பிளானட் சரியான கோல்டாக இருக்குமாம். இந்த பிளானட்டில் ரொம்ப ஃபாஸ்ட் விண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த விண்ட்ஸ் டார்க் ப்ளூ கலரில் தெரியும். நெப்டியூனுக்கு ஒரு வருஷம் முடிக்க நூற்று அறுபத்தைந்து ஏர்த் இயர்ஸ் எடுக்குமாம். இதுவும் ஒரு கேஸ் பிளானட் தான். இதே மாதிரி ஒவ்வொரு பிளானட்க்கும் தனித்தனி ஸ்பெஷல் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம சோலார் சிஸ்டம். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்களை நீங்கள் பார்க்கணும்னா R N B F T V சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.